ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாள் வீடியோ போட முடியல, சாரிங்க. இன்றைக்கி போட்டுடுறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? இதுக்கேற்ற மாதிரி நம்ம என்னென்ன பொருள் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்துக்கலாம். மு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், புதினா, மல்லி, மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகா. புதினா மல்லி எல்லாம் வந்து கையில் வந்து பிச்சு போட்டுக்கோங்க, கட் பண்ணாதீங்க, கத்தி வச்சு கட் பண்ணாதீங்க, பிச்சு போட்டுக்கோங்க. காம்போடு போட்டுக்கோங்க. புதினாலாம் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். நாட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்குறேங்க. மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையுமே கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம சிக்கன் செக் பண்ணிக்கலாம். சிக்கனை பாருங்கள், எடுத்து பார்த்தா ஃபஸ்ட்டு பார்க்கையில சும்மா சாதாரணமாக தான் இருந்தது. அப்புறமா பார்த்தா கழுவி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவும் போது தான் தெரிஞ்சுது அது வந்து நாட் அது வந்து முட்டைக்கோழிங்கிறது. நாட்டுக்கோழியே நல்லாயிருக்கும், முட்டைக்கோழின்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அடுத்து வந்துட்டு நம்ம வந்து ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, மூணு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வ அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு சூடானதும் நல்லெண்ணெய்ங்க நல்லா மூன்றரை ஸ்பூன் விட்டுக்கோங்க. நான்வெஜ்னால நல்லெண்ணெய் தாங்க, அதுவும் நாட்டுக்கோழினா சொல்லவே வேண்டாம். மூன்றரை ஸ்பூன் விட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு பொரிய விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, ஃபுல்லாக வச்சிடாதீங்க, கருகிடும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல சின்ன வெங்காயம், அதை அப்படியே போட்டு வதக்கிக்கலாங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஃபுல்லாக கருக விட்டுறாதீங்க, சிம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஏன்னா சிக்கன் வந்து நமக்கு அதிகம் இல்லை. அப்புறம் நம்ம மூணு மீடியம் சைஸ் தக்காளி அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா தக்காளி வதங்குறதுக்காண்டி. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு மல்லி புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, நம்ம எடுத்து வச்சதுலேயே பாதி மல்லி பாதி புதினா கொஞ்சம், இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. பின்னாடி அது வந்து நமக்கு பின்னாடி குழம்புலாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம போட யூ தேவைப்படும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூனு அது போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் தன் நல்லா த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல சிக்கனு, அதை வந்து சேர்த்துக்கலாம். அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நான் கொஞ்சம் பாத்திரம் வந்துட்டு எனக்கு சின்னது தாங்க இருக்குது, பெருசு என்கிட்ட கிடையாது. நீங்கள் வந்து எப்போ செஞ்சாலுமே கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் செய்யுங்க. இப்போ நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு இதெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுருங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம வந்துட்டு மசாலுக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு, அப்புறம் வந்துட்டு அரை ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு கசகசா. இதை வந்து லைட்டாக வந்து ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கலாம். அது மாதிரி ரஃபாக மட்டும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம், தண்ணி இல்லாமல், சரிங்களா? சுற்றி எடுத்து வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தேங்காய் ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய், நான் வந்து துருவி வைக்கலங்க, கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நாலஞ்சு துண்டு தேங்காய், மூணு நாலு வந்துட்டு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஃபைனாக அரைக்கணும். என் தண்ணி விட்டு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இதுக்கடையில் பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த குழம்பு வந்துட்டு நம்ம வந்து குக்கரில் வேக வைக்கல இல்லை அப்படிங்கும்போது சட்டியில் தான் வேக வைக்கிறோம். அதனால் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஒரு கால் மணி நேரம் வந்து எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக விடுங்கங்க. அப்போ தாங்க நாட்டுக்கோழி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இதை கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும், மறந்துட்டேன். இந்த இந்த மசாலா வந்துட்டு நம்ம வீட்டில் செய்கிற மசாலா தாங்க. நாட்டுக்கோழி, மற்றபடி ப்ராய்லரு, மற்றபடி மட்டனு, இது மூணுக்குமே சூப்பராக இருக்குங்க. இது வீட்டில் செஞ்சது. இதோட ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி அருமையாக இருக்கும். நாங்கள் என்ன தான் மசாலா பொடி அரைச்சி போட்டாலும் சரி, மற்றபடி கடையில் வாங்கினது போட்டாலும் சரி, இந்த மசால் தூள் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டோம்னா இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி ப்ளே ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் ஓரளவு வெந்துருச்சு. இதில் வந்து நல்லா மசால் போ எடுத்து மறைச்சி வச்சுருக்கோம்ல, அப்படி போட்டுட்டு மிக்ஸி ஜாரை அலசி ஊற்றி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் பாத்திரமும் சின்னதும் கூட வெளியில் தெரிச்சிரும். அதனால் வந்து நம்ம மெதுவாக இது பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு நம்ம எடுத்து சொன்னோம்ல அந்த சீக்ரெட் மசாலா, அந்த மசாலா வந்து நல்லா ஃபுல் ஸ்பூனுங்க, ஒரு ஸ்பூன் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு நமக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழினாலே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள் கொஞ்சம் சூப்பு குடிக்கிற ஆளுங்கங்க வேறு, அப்படிங்கும்போது தனியாக தான் வச்சுருக்குறோம். பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பெல்லாம் சாப்பிட வேண்டியது தான். இதில் எங்களுக்கு கால் மணி நேரம் ஆகிடுச்சா, நான் அடுப்பை ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டேன்னா மல்லி புதினாவை தூவி விட்டு ஒரே நிமிஷம் கொஞ்ச நேரம் குழம்பு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் சூப் குடிக்கிற ஆளுங்க வேறையா, கப்பை ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். கப்பில் எடுத்து இந்த குழம்ப ஊற்றி சூப்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நாங்கள் சாப்பாடே சாப்பிடுவோம். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மசாலா வேணும்னாலும் கண்டிப்பாக எனக்கு இந்த நான் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ நாங்கள் சூப் குடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், கப்பை எடுத்து வச்சுருக்குறோம். சூடான அந்த சூப்பை எடுத்து போட்டு நல்லா மஸ் நல்லா மசாலாலாம் செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ தக தக தகன்னு இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ண போகிறோம், வாங்க சாப்பிட்லாம்.